நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் 1000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஒரு சின்ன மாற்றம் உங்களுடைய ரேஷன் கார்டில் செஞ்சீங்கன்னா போதும், உடனடியாக உங்களுக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதந்தோறும் 1000 ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். அது என்ன மாற்றம், என்ன செய்யணும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது மாதிரி தினசரி வெளியாகக்கூடிய அரசு உதவித்தொகை நலத்திட்டங்கள் சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசாங்கத்தால் செயல்படுத்தக்கூடிய பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களில் முன்னோடியான திட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தான். அதாவது தகுதியுள்ள பெண்களுக்கு ரேஷன் கார்டு அடிப்படையில் மாதந்தோறும் 1000 ரூபாயானது அவருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருது. தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 1,15,00,000 பெண்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் இந்த உதவித்தொகையை பெற்று வர்றாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த திட்டத்திலேருந்து நாங்கள் விண்ணப்பித்திருந்தோம், எங்களுக்கு வந்துட்டு இந்த உரிமை தொகைக்கான விண்ணப்பமான நிராகரிக்கப்பட்டிருக்கு, எங்களுக்கு தகுதி இருந்தும் கூட நிராகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி பல்வேறு பேர் வந்து வேதனை தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு மனக்குறையாகவே இருந்திருந்தது. இந்த நிலைமை தான் சமீபத்தில் சட்டமன்றத்தில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதாவது அந்த அடுத்த 90 நாட்களுக்குள்ள, அதாவது 3 மாத காலங்களுக்குள்ள கலைஞர் உரிமை தொகைக்கான திட்டம் விரிவுபடுத்தப்பட இருக்குது. ஸோ யாரெல்லாம் வந்து தகுதியானவங்க இருக்கிறாங்க அவங்களுக்கு மீண்டும் விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒருவேளை உங்களுக்கு தகுதி இருந்து நீங்கள் ஏற்கனவே விண்ணப்பிச்சிருந்து உங்களுக்கு வந்து ஒரு சில காரணங்களால் நிராகரிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அது என்னென்ன காரணங்கள் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில், அதாவது ஒரு ரேஷன் அட்டையில் வந்துட்டு அதாவது ரேஷன் அட்டையை பிரிக்காமல் ஒரே குடும்பத்தில் இருக்கக்கூடிய 2-3 பெண்கள் வந்துட்டு ஒரே கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்க. அதில் வந்து 2-3 பேருமே விண்ணப்பிச்சிருந்தாங்க அப்படின்னா அதில் யாராவது ஒருத்தர் தான் கிடைச்சிருக்கும். அதாவது 3 பேர் இருக்காங்க, அது 3 குடும்பம் அல்லது 2 குடும்பம் இருந்தாலும் அதில் கிடைச்சிருக்க ஒரே ஒரு ரேஷன் கார்டு அடிப்படையில் ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் அந்த உரிமை தொகையை கொடுத்துட்டு வருவாங்க. இது ஒரு கேட்டகரி. அடுத்ததாக அப்படி ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் வந்துட்டு ஏதாவது உதவித்தொகை அரசாங்கத்திலிருந்து பெற்றுட்டு வராங்க, அவங்க வந்து ஒரு தனி குடும்பமாக இருப்பாங்க, ஆனாலும் கூட ரேஷன் கார்டை பிரிக்காமல் கூட இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழலில் உதாரணத்துக்கு இப்போ ஓஏபி பெறக்கூடியவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான உதவித்தொகையை ஒருவேளை பெற்றுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய பேரும் உங்களுடைய ரேஷன் கார்டில் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த உதவித்தொகை வந்து கிடைச்சிருக்காது. ஸோ இது ஒரு டைப் ஆஃப் கேட்டகரி. ஸோ இன்னும் ஒரு சில கேட்டகரியில் வந்துட்டு குடும்பத் தலைவராக வந்துட்டு சில பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது குடும்பத் தலைவராக வந்துட்டு பெண்கள் இல்லாமல் ஆண்கள் படம் இருந்தால், ஆண்கள் பெயர் இருந்தால் அவங்களுக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரி. அப்படி எந்த விதமான நிபந்தனையும் இல்லை. ஒருவேளை குடும்பத் தலைவராக ஆண்கள் படமோ ஆண்கள் பெயராக இருந்தாலும் கூட அதில் பெண்களுடைய பெயர் இருந்தால் கண்டிப்பாக அவர்களையும் திட்டத்தில் சேர்க்கப்படுவாங்க. இல்லை என்ன ஒரே ஒரு கேட்டகரினா, சில பேருக்கு இந்த ரேஷன் கார்டில் வந்துட்டு பெயர் விடுபட்டிருக்கும். அதாவது உதாரணத்துக்கு மனைவியினுடைய பெயர் விடுபட்டிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இந்த உதவித்தொகை கிடைக்காம போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட கேட்டகரியில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு சின்ன சேஞ்ச் தான். நான் சொன்ன 3 கேட்டகரியிலுமே முதலாவது கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒருவேளை வந்துட்டு இந்த ஒரே ரேஷன் கார்டில் 2-3 பெண்கள் தனித்து ஒரே கூட்டு குடும்பமாக இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க தனித்தனியான ரேஷன் கார்டுகளுக்கு நீ விண்ணப்பிச்சு தனித்தனியான ரேஷன் அட்டைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எலிஜிபிள் ஆவாங்க. ரெண்டாவது கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய பிற உதவித்தொகை பெறக்கூடிய முதியவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள தனியாக ஒரு ரேஷன் கார்டாகவும் உங்களுடைய குடும்பத்தை தனியாக இன்னொரு ரேஷன் கார்டையும் நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா அதுவும் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் மூன்றாவது கேட்டகரியை பொறுத்த வரைக்கும், அதாவது குடும்பத்தில் மனைவியினுடைய பெயர் தவறுதலாக விடுபட்டிருந்தது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய பெயரை சேர்த்து நீங்கள் மீண்டும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கலைஞர் உரிமை தொகை திட்டத்தில் வந்துட்டு அனைவருக்குமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே வந்துட்டு சட்டமன்றத்தில் துணை முதலமைச்சர்கள் அறிவித்தது போல் அடுத்த 3 மாதங்களுக்குள்ள அந்த பணிகள் எல்லாமே நடக்க போகுது. அதுக்கு முன்னதாக அந்த பணிகள் எல்லாத்தையுமே ரேஷன் கார்டில் செய்ய வேண்டிய மாற்றங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய இந்த விரிவுபடுத்தக்கூடிய திட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கிடைக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது மாதிரி தினசரி வெளியாகக்கூடிய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.